நம்ம இந்திய அணி இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு வந்து டூர் போயிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து டெஸ்ட் மேட்ச் விளாண்டாங்க. டெஸ்ட் மேட்ச் வந்து நம்ம இந்தியா ஜெயிச்சு வரலாற்று சாதனை படைச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் டே மேட்ச் நடந்துட்டு வருது. மொத்தம் 3 மேட்ச். ஸோ இதில் மொதல் மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா வின் பண்ணிட்டாங்க. நேற்று வந்து ரெண்டாவது மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியா வந்து ஃபஸ்ட் பேட் பண்ணி 299 ரன்கள் அடிச்சாங்க. ஸோ இது இந்தியா சேஸ் பண்ணுமா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்த நிலையில நம்ம கோலி வந்து செஞ்சுரி அடிச்சிட்டாரு. ஸோ அவருக்கு ஈடாக வந்து தோனியும் வந்து அதிரடியான ஆட்டத்தில் களமிறந்தார். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் தோனி இந்த மாதிரி அதிரடியாக ஆடுறது மக்கள் ரசிகர்கள் வந்து ரொம்ப கொண்டாட்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, கடைசி டைமில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 36 பந்துக்கு 57 ரன்கள் தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக இது அதிர்ச்சி அடிச்சாட்டக்கூடிய சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. அந்த டைமில் என்ன பண்ணாங்கன்னா ட்ரிங்க்ஸ் அடித்தாங்க. ஸோ ட்ரிங்க்ஸ் வாட்டரை குடிக்கும்போது கலீல் அகமது என்ன பண்ணான்னா தோனிக்கும் கார்த்திக்கும் வந்து தண்ணி கொண்டு வந்தார். கொண்டு வரும்போது அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. அந்த டைமில் வந்து தோனி வந்து அவரை திட்டுற மாதிரியான ஒரு வீடியோ கிளிப் வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆச்சு. ஸோ தோனி ஏன் அப்படி திட்டினாரு அப்படிங்கிற காரணம் வந்து இப்போ வெளியாக இருக்குது. ஸோ அந்த கிளிப்பை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த வீடியோட கிளிப்போட லிங்கை கொடுத்துருக்க அந்த கிளிப்பை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும் ஏன் வந்து தோனி திட்டினாரு அப்படிங்கிற காரணத்தை நான் இப்போ சொல்கிறேன். ரெண்டு காரணத்துக்காக வந்து தோனி திட்டினாரு. ஒன்று வந்து என்ன பண்ணால், கடைசியான இக்கட்டான சூழ்நிலையில் வந்து கலீல் அகமது வந்து அந்த பிச்சு மேலே நடந்து வந்தார். ஸோ இதனால் பிச்சுக்கு ஏதாவது பாதிப்பு வரும், இது பவுலருக்கு வந்து சாதகமாக அமையும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக திட்டினாரு. இரண்டாவது காரணம் என்னன்னா, அவர் கையில் கொண்டு வந்தது வாட்டர் பாட்டில். ஸோ தப்பி தவறி அந்த வாட்டர் வந்து பிச்சில் வந்து விழுந்துச்சுன்னா அது பவுலருக்கு சாதகமாக அமைஞ்சிடும். இதனால இந்தியா அணி வந்து தோற்றுரும். அந்த டைமில் கூட அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை கூட அந்த டைமில் கூட புரிஞ்சுக்கிட்டு தோனி வந்து ஏன் இப்படி வந்து அப்படி சுற்றி வர வேண்டியதுன்னு அப்படின்னு அவர் செய்ய காட்டுறதும், பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற பிளேயர்ஸ்லாம் அதை புரிஞ்சுக்கிட்டு கலீல் அகமது செஞ்சது தப்பு தான் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து சைலண்டாக இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து சமூக வலைதளம் வைரல் ஆகுது. இது கூட தோனி நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. எல்லா சூழ்நிலையுமே நம்ம இந்தியா அணி ஜெயிக்கணும், எந்த எதிரான எது நடந்தாலும் அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது தோனி மாதிரி யாராலையுமே இருக்க முடியாது அப்படிங்கிறது இப்போ தோனிக்கு பாராட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும். தோனியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். முடிந்தால் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.